வேறொரு பெண்ணுடன் நிச்சயிக்கப்பட்ட பிறகு தன் அத்தை மகள் மீது மோகமும் காதலும் கொண்ட ஒரு இளைஞனை பற்றிய கதைதான் இது. Vizhi Kondu Vazhi Thedu கதையை பார்க்கலாமா? இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க கதைக்குள்ள போகலாம். சுவாரஸ்யமாக கதை படித்துக் கொண்டிருந்த சேதுராமன் வெளியே ஆளரவம் கேட்டு புத்தகத்தை மூடிவிட்டு நிமிர்ந்தான். திறந்திருந்த கதவுக்கு வெளியே கூடத்தில் நிலைக்கண்ணாடியின் முன்னால் நின்று பானு தலைவாரிக் கொண்டிருந்தாள். கதையிலிருந்த சுவாரஸ்யம் கூடத்து நிலைக்கண்ணாடியின் முன் போய் நின்றுவிட்டது. இங்கிருந்து பார்க்கும்போது அவள் முகம் அவனுக்கு தெரியவில்லை. உருண்டு திரண்டிருந்த கைகளை உயர்த்தி அவள் தலைவாரிக் கொண்டு நின்ற நிலையும் இடுப்புக்கு கீழ் தொங்கிய அடர்த்தியான கூந்தலுமே அவன் பார்வையை நிலைக்க வைத்து விட்டன. தன்னையே பார்த்து கொண்டிருக்கும் அவன் உருவை அவள் கண்ணாடியில் பார்த்திருக்க வேண்டும். ஏன் சேது, இவ்வளவு நேரமாக தலைவாரி கொண்டிருக்கிறாளே என்று பார்க்கிறாயா என்று கேட்டுக்கொண்டே திரும்பினாள் அவள். அவன் வெட்கிப் போய்விட்டான். ஆயினும் வாரியபடியே இடக்கையினால் மெதுவாக அழுத்திப்படியே வைத்துக்கொண்டு வலது கை சீப்பினால் வாரிக்கொண்டிருக்க ஒயிலாக திரும்பிய அவளது புன்னகை கொளிக்கும் முக தரிசனம் சமாளித்துக் கொண்டு புத்தகத்தை நாற்காலியில் போட்டுவிட்டு எழுந்து நிலைப்படி அருகில் வந்து நின்றான் அவன். இன்றைக்கு என்னை பீச்சுக்கு கூட்டிக் கொண்டு போகிறாயா சேது என்று கேட்டாள் அவள் தலை பின்னிக்கொண்டே. அப்பாவை கேள் பானு, அவர் என்ன சொல்கிறாரோ என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அப்பா வந்து விட்டார். என்னடா என்கிட்ட கேட்க வேண்டும்? ஒன்றுமில்ல மாமா, பீச்சுக்கு கூட்டிக் கொண்டு போகிறாயா என்று கேட்டேன். கூட்டிக் கொண்டு போய்விட்டு வாயேண்டா, இன்னும் கொஞ்ச நாள் போனால் எங்கே இருக்க போகிறாளோ, கல்யாண காரியத்துல நேரமே கிடைக்காது அவளுக்கு. அப்பா உத்தரவு கொடுத்து விட்டார். இப்பொழுது என்ன சொல்கிறாய் என்றாள் அவள். மணி 5 ஆகிறது, சீக்கிரம் புறப்பட வழியை பார், இதோ என்றாள் அவள். முதுகின் நடுவில் சாட்டையாக நெளிந்த பின்னலை இழுத்து சுண்டி சரி செய்து கொண்டே சொல்லிவிட்டு உள்ளே குதித்தோடினாள். பானு அவனுக்கு ஒன்றுவிட்ட அத்தை மகள். அத்தையின் கணவர் எங்கோ கிராமத்தில் கோயில் பூசை செய்து அந்த குடும்பத்தை காத்து கொண்டிருந்தார். நல்ல வேளையாக கடவுள் அவருக்கு ஏராளமாக மக்கட் செல்வத்தை கொடுத்து சோதனை செய்யவில்லை. பானு என்ற ஒரு பெண்ணும் 8 வயதில் ஒரு பையனும் தான். குழந்தை பருவம் முதல் பானுவை அவன் பார்த்து கொண்டு இருக்கிறான். அநேகமாக வருடத்தில் 2 மாதங்கள் பானு இங்கே மாமா வீட்டில்தான் இருப்பாள். சொல்லப்போனால் அவள் அந்த குடும்பத்தில் ஒட்டிக்கொண்டு பழகியது போல அவன் தங்கை லட்சுமி கூட இருந்தாளா என்பது சந்தேகம்தான். நகை நட்டோ ஆடம்பரமான ஆடை அலங்காரமோ இல்லாதிருந்தும் பானுவுக்கு இயற்கை அளித்த வனப்பு இருந்தது. ஆயினும் சேதுராமனுக்கு முன்பின் அறிமுகமில்லாத யாரோ ஒரு பெண்ணை செல்வமும் செல்வாக்கும் உள்ள ஒரு வக்கீலின் பெண்ணாக பிறந்த காரணத்தினாலேயே நிச்சயம் செய்தாகிவிட்டது. இன்னும் 2 வாரங்களில் சீர்காழியில் கல்யாணம். அந்த பெண்ணும் அழகிதான் என்றாலும் பஸ் வந்தது. நெருக்கியடித்துக் கொண்டு ஜனங்கள் ஏறினார்கள். முன்னாலே 2 சீட் இருக்கு சார், அங்கே போய் உட்காருங்க என்றான் கண்டக்டர். சேதுராமனும் பானுவும் அங்கே போய் உட்கார்ந்தனர். அவர்களுக்கு பின்னால் கலகலவென்ற சிரிப்புடன் ஒரு ஜோடி வந்து உட்கார்ந்தது. அவன் திரும்பி பார்த்தான். பவுடர் மெழுகிய முகத்துடன் நவநாகரிக பெண்மணியொருத்தி உட்கார்ந்திருந்தாள். இடித்து நெருக்கிக் கொண்டே அவள் அருகே ஒரு இளைஞன் உட்கார்ந்திருந்தான். பவுடர் நெடி மூக்கை எரித்தது. சேதுராமன் முகத்தை திருப்பிக் கொண்டான். எங்கே போனாலும் இந்த பட்டணத்துல ரொம்ப கூட்டம் சை என்றாள் பானு, பாதி அலுப்பும் பாதி வியப்புமாய். அவள் பேசும் அழகை ரசித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தான் சேது. பஸ்ஸிற்கு வெளியே நடைபாதையில் போகும் ஜனங்களை, கட்டிடங்களை, சினிமா விளம்பரங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தாள் அவள். அவன் என்னவோ அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். திருப்பத்தில் பஸ் ஒரு புறமாய் லேசாக சாய்ந்தபோது அவள் அவன் மீது சாய்ந்து நிமிர்ந்தாள். அவளிடம் வீசிய பவுடர் நெடி, அவளது அண்மை, இப்போது மின்சாரம் பாய்ச்சிய இந்த ஸ்பரிசம் எல்லாம் அவனை என்னவோ செய்தன. அப்பா ஏதும் கபடமில்லாத மனதுடன் என்னையும் இவளையும் அனுப்பி வைத்து விட்டார். ஆனால் நான் பழைய சேதுவாக இருக்க முடியவில்லையே என்று எண்ணமிட்டான் அவன். அடுத்த மாசம் வீட்டுக்காரியோடு பீச்சுக்கு வருவாயாக்கும் என்றாள் பானு திடீரென. சொல்லிவிட்டு உதட்டை கடித்து கொண்டாள். ஏதோ சொல்லக்கூடாததை சொல்லிவிட்டது போல அவள் உணர்ந்தாள். அவனும் அப்போது அதை பற்றித்தான் நினைத்து கொண்டு இருந்தான். அந்த நினைப்பு அவளுக்கு எப்படி தெரிந்தது? தன்னை போலத்தான் அவளும் ஏதோ சிந்தித்துக் கொண்டிருக்கிறாள் என்று தோன்றியது. அன்று ஞாயிற்றுக்கிழமையாதலால் மெரினாவில் கூட்டம் நெறித்தது. எவ்வளவு கூட்டம் என்று முகத்தை சுளித்தாள் பானு. கூட்டம் இல்லாத இடத்துக்கு போவோமே என்றான் அவன். நடைபாதையோரமாய் நடந்து யூனிவர்சிட்டி கட்டிடத்துக்கு எதிரே கடற்கரை மணற்பரப்பில் கூட்டமில்லாத பகுதியை அவளுக்கு சுட்டி காட்டினான். அங்கே போய் உட்காருவோமா? அவள் புன்னகையுடன் தலையசைத்தாள். மாலையொளியில் மின்னும் மினுமினுக்கும் வெள்ளலை கைகளை கட்டி நகைத்தது நீலக்கடல். தூரத்தை கட்டு மரங்கள் அசைந்தாடி மிதந்து கொண்டிருந்தன. ஜன சந்தடியின் தெளிவற்ற இரைச்சலினூடே அலையோசை ஒரே ஸ்ருதியில் இழைந்து கலந்தது. ஜோ ஓரா இல்ல என்றாள் அவள். ம், எது என்று கேட்டாள் அவள் அவன் பக்கம் திரும்பி. எல்லாம் தான் என்றான் அவன். இருவருமே சிரித்தார்கள். ஒருவர் சிரிப்பு மற்றவரை சுண்டி இழுத்தது. அந்த பெண் வான்கூடத்தில் விளக்கேற்றிவிட்டு போய்விட்டாள். பாதை விளக்குகளும் தூரத்து கலங்கரை விளக்கும் கூட ஒளிவிடத் தொடங்கின. கடற்கரையில் அவர்கள் உட்கார்ந்திருந்த இடத்தில் மட்டும் மெல்லிய ஒளிதான் பரவியிருந்தது. காற்றிலே அசைந்தாடிய புடவை தலைப்பு அவன் மேலே உரசுகையில் அவனுக்கு புல்லரித்தது. காற்றின் குளிர்ச்சி உடலை தகித்தது. பரவி வரும் இருள் நெஞ்சிலே நிறைய வழிந்தோடியது. இப்போது நமக்கு தெரிந்தவர்கள் யாரேனும் வந்து நம் தனிமையை கலைத்தால் தேவலை என்று ஒரு விசித்திர எண்ணம் அவனுக்கு தோன்றியது. உடலில் பரவும் இருள் வெறிக்கு தப்ப முடியாது போல தோன்றியது. எழுந்து புறப்படவும் ஏனோ மனம் இடம் கொடுக்க மறுத்தது. இருவருள்ளும் ஒரே மாதிரி போராட்டம்தான் நிகழ்கிறதோ? அவன் அப்படித்தான் நினைத்தான். இருளழகின் இடையே சின்னஞ்சிறு ஒளிக்கொடி போல விளங்கும் அவளை தொட்டு உறவாட அவனுள் ஒரு மனம் அவனை தூண்டிக் கொண்டே இருந்தது. அவனுக்கு தெரியும் அவள் மயங்கி கிறங்கிக் கொண்டிருக்கிறாள் என்று. ஆயினும் அவன் கற்பனையில் அவனுக்கு நிச்சயிக்கப்பட்டிருக்கும் பெண்ணின் உரு தோன்றியது. பானுவின் கையை பிடித்து கொண்டு அக்னியை வலம் வரும் எவனோ ஒருவனின் இனந்தெரியாத முகமும் தோன்றியது. நினைப்புகள் சுற்றி சுழலுகையிலேயே எங்கோ ஜலண்ட் மைதானத்தில் இருந்தது போலும் வெடி சப்தம் கேட்டது. பயந்து போன பானு அவன் கையை பிடித்து கொண்டாள். அந்த கையின் குளிர்ச்சியில் கிளர்ச்சியில் அவள் பிடித்த கையை எடுக்கவில்லை, அவனும் விலக்கவில்லை. பக்கத்தில் அடியோசை கேட்டது. அவன் கையை விலக்கிக் கொண்டு எழுந்தான். பேராசிரியர் சுந்தர விநாயகம் வந்து கொண்டிருந்தார். அவன் கை கூப்பி வணங்கினான். என்ன சேது, சௌக்கியமா? கண்ணிலேயே தென்படவில்லையே என்று கேட்டார் அவர். வீட்ல கொஞ்சம் வேலை அதிகம் என்று ஏதோ உளறினான் அவன். பானுவும் எழுந்து நின்றாள். யாரிது, தங்கையா? ஆமாம் சார், தூரத்து உறவு, ஏதோ கூறி வைத்தான் அவன். சௌக்கியம்தானே என்று மறுபடியும் கேட்டுவிட்டு பேராசிரியர் போய்விட்டார். பானுவை பார்த்தான் சேது. குற்றாலத்தில் இருக்கும் தங்கை லக்ஷ்மியின் உருவம் பானுவின் இடத்தில் அவனுக்கு தோன்றியது. புறப்படுவோமா? சரி, நேரமும் ஆகிவிட்டது. அவனும் அவளும் மௌனமாய் நடந்தனர். வயது பருவத்தில் அலைபாயும் உள்ளத்தை கட்டி போட்டு இழுத்து வைக்காவிட்டால் நம் மனமும் சரி வாழ்க்கையும் சரி அகால பாதாளத்திற்கு சென்றுவிடும்.